இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, கலைந்துள்ள மூன்று எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான மூன்று எழுத்து சொல்லை மூன்று வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள்.
Three, two, one.
சரியான சொல்
இதழ்.
Three, two, one.
சரியான சொல்
அடம்.
Three, two, one.
சரியான சொல்
கைவிடு.
Three, two, one.
சரியான சொல்
மூழ்கு.
Three, two, one.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
Three, two, one.
சரியான சொல்
காயம்.
Three, two, one.
சரியான சொல்
நபர்.
Three, two, one.
சரியான சொல்
அண்ணி.
Three, two, one.
சரியான சொல்
நேராக.
Three, two, one.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
Three, two, one.
சரியான சொல்
அழகு.
Three, two, one.
சரியான சொல்
முக்கு.
Three, two, one.
சரியான சொல்
முட்டை.
Three, two, one.
சரியான சொல்
மலர்.
Three, two, one.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
Three, two, one.
சரியான சொல்
வெள்ளை.
Three, two, one.
சரியான சொல்
வேகம்.
Three, two, one.
சரியான சொல்
பெயர்.
Three, two, one.
சரியான சொல்
நட்பு.
Three, two, one.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
Three, two, one.
சரியான சொல்
கொள்கை.
Three, two, one.
சரியான சொல்
திறமை.
Three, two, one.
சரியான சொல்
சுவர்.
Three, two, one.
சரியான சொல்
உயிர்.
Three, two, one.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
Three, two, one.
சரியான சொல்
மூன்று.
Three, two, one.
சரியான சொல்
இரவு.
Three, two, one.
சரியான சொல்
வரவு.
Three, two, one.
சரியான சொல்
முரண்.
Three, two, one.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.